கபாலி வெற்றி படமா இல்லையான்னு கேட்டா எல்லாரும் தோல்வி படம்னு. ஆனா கபாலி பெரிய அளவில் கலெக்ஷன் பண்ணிருக்கு. அந்த தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய வந்து வசூலை கொடுத்த ஒரு படம் அது. இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரும் அந்த மேடையில எல்லாத்துலயும் பெருமையா அதுதான் சொல்றாரு.
இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு எடுத்த இரண்டு படங்கள், ஒன்று கபாலி, இன்னொன்று காலா. இந்த ரெண்டு படங்கள்லையுமே ஒரு வித்தியாசமான ஒரு நடிகர் ரஜினிகாந்தை நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிது. அதை வந்து ரொம்ப அற்புதமாக ப. ரஞ்சித் அவர்கள் வந்து பண்ணியிருப்பார். சூப்பர் ஸ்டாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண கேரக்டர்ஸ் கபாலியாக இருக்கட்டும் காலாவாக இருக்கட்டும் ரெண்டுமே. ஆனால் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களுமே வந்து தோல்வி படங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ராக்கர்ஸ், பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர்ஸாக இருக்கட்டும், அதேமாதிரி மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவில் திரும்ப திரும்ப இதை வந்து இந்த செய்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பொய்யான ஒரு தகவலை. ஏன்னா கபாலி எவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத ப்ரொடியூசர் தானு அவர்கள் ஒவ்வொரு பேட்டிலையுமே சொல்லிட்டு வர்றாரு. அப்போலேருந்து இப்போ வரைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதோடைய வசூல் விவரங்களை அதிகாரப்பூர்வமாக எந்த தயாரிப்பாளருமே செய்யாத அளவுக்கு தானு அவர்கள் அறிவிச்சிருந்தார் அப்போவே. அதேமாரி காலா திரைப்படம் படமாக பார்த்தாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு படம். சூப்பர் ஸ்டாருடைய ஆக்டிங், பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தயாரிப்பாளருக்கும் அது நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ஒன்று பார் ஃபிலிம்ஸும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இதுதான் ப. ரஞ்சித் அவர்கள் வந்து கேள்வியாக கேட்டிருக்காரு இந்த பேட்டியில். ரெண்டு படத்துடைய தயாரிப்பாளர்களுமே அந்த ரெண்டு படங்களும் வெற்றி படங்கள்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கபாலி அவ்வளவு கலெக்ஷன் பண்ண ஒரு படம். தயாரிப்பாளர் இப்போ வரைக்கும் தானு சார் வந்து அதை எல்லா பேட்டிலையும் சொல்லிட்டு இருக்காரு பெருமையாக. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ரெண்டு படத்தையும் அவங்க வெற்றி படங்களாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக அந்த பேட்டியில் வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து வச்சுருக்காங்க. இது வரைக்கும் ப. ரஞ்சித் அவர்கள் இந்த விஷயத்தை எங்கேயும் பேசுனது கிடையாது. ஆனால் அவரே இதை ஒரு விஷயமா எடுத்து இப்போ பேசுகிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு இயக்குனராக இந்த ரெண்டு வெற்றி படங்களை கொடுத்த ஒரு படைப்பாளியாக இவரை வந்து கோவப்படுத்தியிருப்பாங்க. இந்த ரெண்டு படங்களும் தோல்வி படங்கள் தோல்வி படங்கள்னு திரும்ப திரும்ப சொல்லி, அதனால தான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து ப. ரஞ்சித் அவர்கள் வந்து பேட்டியில் வந்து கேட்டிருக்காரு கேள்வியாக.
இப்ப காலா வந்து வெற்றி படமா இல்லைன்னா தோல்வி படம்னு. எனக்கு பயங்கர ஆச்சரியம். காலா வந்து கிராஃப்ட்ல பயங்கரமான படம். எனக்கு வந்து அவங்க ப்ரொடியூசர் வந்து போட்ட பணத்தை அவங்க எடுத்திருக்காங்க. அது எப்படி எப்படி தோல்வி எனக்கு.
மொத்தத்தில் கபாலி காலா ரெண்டுமே மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான். கிராஃப்ட்லேயும் சரி நல்ல படங்கள், நல்ல கதையம்சம் உள்ள படங்கள், நல்ல பாடல்கள் கொண்ட படங்கள், எல்லாத்துக்கும் மேலே வசூல் ரீதியாகவுமே வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய படங்கள். ஆனால் திரும்ப திரும்ப அந்த ரெண்டு படங்களையும் தோல்வி படங்கள்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறத இவங்க வந்து நிச்சயமாக நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியல. நம்மளாலே ஏற்றுக்க முடியலன்னா அந்த படத்தோட இயக்குனர் வந்து எப்படி ஏற்றுக்குவார்? அதுதான் ப. ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு இந்த பேட்டியில். நிச்சயமாக இதற்கு பிறகு இந்த படங்களை தோல்வி படங்கள்னு யாராவது சொல்கிறவங்க இதுக்கு பிறகாவது சரியாக அதை வந்து எழுதுவாங்க நம்ம நம்புகிறோம். ஏன்னா ஒரு படம் வெற்றி பெற்ற ஒரு படம், அதை வந்து தோல்வி படமாக வரலாற்றில் பதிவு செய்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். நிச்சயமாக அவர்கள் வந்து செய்யாமல் இருக்கணும். அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம உண்மையை வந்து அதிகமாக பரப்புவோம். இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ரெண்டு படங்களுடைய இயக்குனரே சொல்லியிருக்காரு பாரஞ்சித் அவர்களே. அதே மாதிரி இந்த ரெண்டு படங்களுடைய தயாரிப்பாளர்களும் அந்த வெற்றி படங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது சம்மந்தமே இல்லாதவங்க எதுக்காக இந்த தோல்வி படங்கள்னு சொல்லணும்? நிச்சயமாக நம்ம சொல்லப்படக்கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரஞ்சித் அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.